Tanuguru சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் Tanuguru Vlogs சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா நான் வீடியோ போட்டோன்னே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துருங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வந்து கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் ஒரு கட்டு கொத்தமல்லி தழையை வாங்கி நல்லா கழுவிட்டு நல்லா ஓரளவு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கணுங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 to 15 10 சின்ன வெங்காயம், ஒரு 4 பல்லு பூண்டு, ஒரு துணுண்டு தேங்காய் பூவுங்க இவ்வளோண்டு, ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் பூவுங்க, தேங்காய் பூவு, தக்காளி ஒரு தக்காளி. இப்போ ஒரு என்னென்ன பொருள் தாளிச்சுட்ருக்குறேன்னா, வணக்கறக்கு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ஒரு நிறைய ஒரு 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கிறேன். சீரகம் ஒரு அரை ஸ்பூனு, வரமிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டு இதை நல்லா ஒரு வணக்கு வணக்கி விட்டுட்டுங்க. இதோட வாசம் வந்து உங்களுக்கு வெளியில் வரணும், அந்த அளவுக்கு இதை நல்லா வணக்கணுங்க. வணக்கிட்டு நீங்கள் தக்காளி வெங்காயம் இது எல்லாத்தையும் போட்டுடலாம். இதெல்லாம் வணங்கி வர்றதும் இது வணங்குறதுக்கும் சரியாக இருக்குங்க. போட்டு இது நல்லா ஒரு வணக்கு வணக்கி விடலாம். வெங்காயம் ஃபுல்லாக வணங்கினதுக்கப்புறம் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வணக்கிட்டே இருக்கணுங்க. வெங்காயம் வணங்கினதுக்கப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போட்டு வணக்கிட்டு இருக்கேன். அப்போ தான் சீக்கிரம் வணங்குன்னு உப்பு போட்டிருக்கேன். இன்னும் கொஞ்சம் வணங்கணுங்க. வெங்காயம் வந்து கலர் கொஞ்சம் மாறினா வணங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வணங்கிடணும். இப்போ இதில் மல்லித்தழையை போட்டுடலாம். பாருங்க, மல்லித்தழையை போட்டாச்சு. போட்டால் சட்டி ஃபுல்லாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் 2 நிமிஷத்தில் சுருங்கி போயிருங்க. ஒரு கலரி கலரி கொடுக்கலாம். பாருங்கள், நம்ம போடையில் எவ்வளோ இருந்தது, இப்போ நம்ம வணக்கணுன்னே சுருங்கிருச்சு. நல்லா அந்த பச்சை வாசம் போக இதை நல்லா வணக்கி விடணுங்க. இன்னும் நல்லா சுருங்குற அளவுக்கு வணக்கணும். கொத்தமல்லி சட்னியெல்லாம் வாரத்தில் 2 டைமாவது எடுத்துக்கணுங்க. இதில் நிறைய நார்ச்சத்து இருக்கிறதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லதுங்க. இட்லிக்கும் நல்லாயிருக்கும், சாப்பாட்டுக்கும் நல்லா இருக்குங்க. பாருங்க, கொத்தமல்லி தலையிலேயே புளிப்பு இருக்கும். இருந்தாலும் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி போட்டுக்கணும். அது ரொம்ப புளி போட்டுறாதீங்க, ஏன்னா கொத்தமல்லி தலையிலேயே புளிப்பு சுவை இருக்கும். இத்தினூண்டு புளியை போட்டு நல்லா ஒரு வணக்கு வணக்கிட்டு நல்லா வணங்கணுங்க. போதுங்க, இந்த அளவுக்கு வணக்கியாச்சு. இப்போ தேங்காய் பூவை போட்டுருவோம். போட்டு இதை நல்லா ஒரு கலரு கலரி கொண்டு போய் ஆற வச்சுட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஆற வச்சு அரைச்சிட்டு வந்து காமிக்கிறேனுங்க. இதை கொண்டு போய் ஃபேன் கடியில் ஆற வச்சுருவோம். ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
பாருங்க, நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். அரைச்சிட்டு வந்து கெட்டியாக கொஞ்சம் எடுத்து வச்சுட்டேன். இது வந்து சாதத்துக்கு பிணைஞ்சி சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இன்னொரு குண்டால கொஞ்சம் போட்டு மிக்சியை கொஞ்சம் ஒரு அலசு அலசி ஊற்றிட்டு இது வந்து இட்லி தோசைக்கு தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இது வரைக்கும் Tanuguru Vlogsஐ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றிங்க. நாளைக்கு இன்னொரு சமையலில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்க.